அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இஸ்லாம் உளவியல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு எப்படி தீர்வா இருக்குன்றத பல விஷயங்களை பார்த்துட்டு வரோம். அதுல ஒண்ணு கம்பேரிசன், ஒப்பிட்டு பார்ப்பது. நம்மளை விட அவனுக்கு காசு பணம் அதிகமா இருக்கு, நம்மளை விட அவன் அழகா இருக்கான், நம்மளை விட அவனுக்கு படிப்பு அதிகமா இருக்குது, அறிவாளியா இருக்கிறான் அப்படின்ட்டு இப்படியாக அடுத்தவர்களோடு ஒப்பிட்டு நம்மளை நாமளே வந்து குறைத்துக் கொள்வது அல்லது அது பொறாமையா மாறுறது. இந்த மாதிரி திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லுகின்றான், நாம் உங்களுக்கு வழங்கியவற்றில் உங்களை சோதிப்பதற்காக சிலரை விட சிலரை நாம் மேம்படுத்தி இருக்கிறோம் நல்லா சொல்றான். இப்ப காசு பணம் அதிகமா இருக்கிறது வந்து நம்ம நினைக்கிறோம், ஆஹா நமக்கு எல்லாம் இல்லையே, அல்லாஹ் அவனுக்கு கோடி கோடியா கொடுத்துருக்கான்ட்டு. இஸ்லாத்தின் பார்வையில அது என்னதுன்னா ஒரு சோதனை. உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால் அல்லாஹ் காரூனுக்கும் செல்வத்தை கொடுத்தான், அதே போல துல்கர்னைன் என்ற நல்லடியாருக்கும் அல்லாஹ் கொடுத்தான். காரூன் என்ன பண்ணான்? பெருமை அடித்தான், அல்லாஹ் அவனை பூமியோடு புதைத்தான். ஆனால் துல்கர்னைன் என்ற அந்த நல்லடியார் தனக்கு வழங்கப்பட்ட அந்த அதிகாரம் செல்வத்தை வைத்து மக்களுக்கு உதவி பண்ணார். ஏஜூஜ் மஜூஜ் கூட்டத்துக்கு இடையில ஒரு தடுப்பை போட்டு அந்த மக்களுக்கு உதவி செய்தார். என்ன சொன்னாரு? அல்லாஹ் எனக்கு கொடுத்தது போதுமானது அப்படின்ட்டு. இப்படியாக நமக்கு இருக்கக்கூடிய செல்வமா இருக்கட்டும், கல்வியா இருக்கட்டும், இன்றைய கல்வியை வைத்து கூட பெருமை அடிக்கக்கூடிய ஆள், ஒண்ணும் தெரியாத முட்டா பையன் அப்படின்ட்டு சில ஆட்கள் சொல்வது, காசு பணம் இருக்குன்னா பிச்சைக்கார பையன், இவெல்லாம் என்கிட்ட பேசுவானா, அழகு பாரு குரங்கு மாதிரி இருக்கிறான் அப்படின்ட்டு. இதெல்லாம் நம்மளால் உருவாக்கப்பட்டது, இறைவன் வழங்கியது. இறைவன் வழங்கியிருக்கு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி வரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் நன்மையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். போட்டி பொறாமை என்பதை தவிர்த்து விட்டு அல்லாஹ் வழங்கியிருக்கக்கூடிய ஒவ்வொன்றையும் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி, அல்லாஹ் இது பயனுள்ளதா எனக்கு ஆக்கு, எந்த ஒன்றா இருந்தாலும் இறைவன் வழங்கியிருக்கிறது எனக்கு பயனுள்ளதா ஆக்குன்னு சொன்னோம்னா அல்லாஹ் வந்து என்னது, அதுதான் அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ் இந்த மாதிரியான வார்த்தைகளை சொல்லி நாம் நம்மளை தாழ்த்தியும் பார்க்கக்கூடாது. அதே போல அடுத்தவர்களையும் இழிவாக பார்க்காமல் ஒப்பீடுகளை தவிர்த்து விட்டு இறைவன் வழங்கியதுக்கு நன்றி செலுத்த வேண்டும். அப்படி அல்லாஹ் அதிகமாக வழங்குவான் என்ற அந்த அடிப்படையில ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து பார்த்திருந்தோம் என்று சொன்னால், இது போன்ற அந்த உளவியல் சார்ந்த விஷயங்கள் என்னென்ன மன ரீதியான பாதிப்பு ஏற்படுமோ எல்லாத்துக்கும் குரானை படிச்சா அதில் நமக்கு தெளிவு கிடைக்கும். அதை படித்து சிந்திக்கக்கூடிய மக்களாக யாரோடும் நம்மை ஒப்பிட வேண்டாம். அல்லாஹ் அனைவருக்கும் திறமைகளையும் சிறப்பையும் கொடுத்திருக்கிறான். அதை புரிந்து வாழக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.